வணக்கம் friends, welcome to JC Builders. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தஞ்சாவூரில் இன்றைக்கி ரூஃப் காங்கிரீட் போட்டோம். அதுக்கு முன்னாடி கம்பி சரிபார்ப்பு, கம்பி கட்டினது, என்னென்ன வேலைகள் அதுக்கு முன்னாடி செய்யணும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரூஃப் மட்டம் வந்து 9 அடி கட்டியிருந்தோம். ஆனால் காங்கிரீட்டுடைய மட்டம் 10 அடி உயர வேணும். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, 1க்கு 3/4 பீமு சுவரில் எல்லா இடத்துலையும் 1க்கு 3/4 பீமு கொடுத்துருக்குறோம். அரை அடி வந்து ரூஃப் காங்கிரீட்டில் மறைஞ்சிரும், அரை அடி வந்து கீழே, அதாவது 9 அடிக்கு மேலே அரை அடி வந்து பீமு. மொத்தத்தில் 10 அடி தான் ரூஃப் மட்டம். சுவரில் எல்லா இடத்துலையும் 1க்கு 3/4 பீமு கொடுத்துருக்குறோம். அடுத்து நமக்கு பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா, நமக்கு எங்கெங்கே வந்து ஜங்ஷன் பாக்ஸ் தேவை, ஹாலில் எங்கே தேவை, பெட்ரூமில் எங்கே தேவை, கிச்சனில் எங்கே தேவை, டாய்லெட்டில் எங்கே தேவை, ஜங்ஷன் எங்கெங்கே தேவை, ஃபேன் பாக்ஸ் எங்கெங்கே தேவை, அடுத்து தொட்டில் கிளாம்பு எங்கெங்கே நமக்கு வைக்கணும், இவைகளெல்லாம் நம்ம சரி பார்த்து கரெக்டாக வைக்கணும். கரெக்டாக அளவின்படி ரூமுக்கு கரெக்டாக சென்டராக வருதா, பாயிண்டாக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாவற்றையும் நம்ம சரி பார்க்கணும். அதுக்கடுத்தாப்புல கவர் பிளாக்கு வைக்கணும். கவர் பிளாக் வந்து நம்ம மிதித்தா வந்து கம்பி வந்து சீட்டில் உட்காரக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி கவர் பிளாக்கு அடுத்தடுத்து நம்ம வைக்கணும். இவைகள் எல்லாம் வந்து காங்கிரீட் போடுவதற்கு முன்னாடி சரி பார்க்க வேண்டிய ஒரு வேலை. அது மட்டுமல்ல, நம்ம அந்த ஜங்ஷன் பாக்ஸ் வைக்கும்போது வந்து நமக்கு வந்து அடுத்து ஒரு வேளை நம்ம மறந்துட்டாலும் ஃப்யூச்சரில் ஏதாவது உடச்சி பார்க்கும்போது நம்ம பார்த்துக்கலாம். அதனால் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, காங்கிரீட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லிஃப்ட்டு வச்சு தான் நம்ம காங்கிரீட்டு போடுகிறோம். காங்கிரீட்டை பொறுத்தவரையில் கலவை மிஷின் வச்சு காங்கிரீட் போடுவது தான் சிறப்பு. லிஃப்ட்டு வச்சு நம்ம இன்றைக்கி காங்கிரீட் போடுகிறோம். காங்கிரீட் கணம் வந்து 5 இஞ்சி இருக்கும், 6 அல்லது 5 இன்ச்சு. 5 இன்ச்சுக்கு குறையாமல் நம்ம காங்கிரீட் போடணும். அதிகபட்சம் 6 இன்ச்சு போட்டுக்கலாம். ஓகே, இன்றைக்கி நல்லபடியாக காங்கிரீட் போட்டு முடிஞ்சு. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.